இப்போ வந்து நம்ம தக்காளி சாதம் எப்படி செய்ய போகிறோங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பாத்திரம் நல்லா கனமான பாத்திரம் ஒன்று எடுத்து வச்சுக்கணும். அதில் வந்து ஒரு 200 மில்லி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன், நீங்கள் வேணுங்கிற எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஒரு 2 கிராம்பு, சாரி 4 கிராம்பு, 2 பட்டை, 2 அன்னாச்சி பூவு, ஒரு 4 ஏலக்காய் போட்டு தாளித்தோடனே அதுக்கு அடுத்தது பச்சை மிளகா ஒரு 8 மிளகா எடுத்திருக்கேன். 8 மிளகாயும் போட்டு வணங்கினதுக்கப்புறம் ஒரு 4 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் சன்னமாக அரிஞ்சு அதையும் சேர்த்து வணக்கிட்டு இருக்கேன். இது எல்லாம் சேர்ந்து நல்லா எண்ணெயில் வணங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் இந்த சாப்பாட்டுக்கு காரமே கொடுக்கும். நான் வந்து அதிகமாக காரம் போட மாட்டேன். இந்த பச்சை மிளகாய் 8 மிளகாயும் இந்த இஞ்சி பூண்டு காரமுமே இந்த சாதத்துக்கு போதுமானது. இதுக்கு மேலே வந்து வேறு எந்த பொடியும் தேவையில்லாத நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம AVM masala தயாரிக்கக்கூடிய பிரியாணி பொடி மட்டும் ஒரு ஸ்பூன் போட்டோம்னா போதும். வேறு எதுவும் வறுக்கணும் அரைக்கணும் அதெல்லாம் இந்த வேலையும் கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரு அரை மணி நேரத்தில் சீக்கிரமாக செஞ்சிடலாம். அந்த வெங்காயம் வணங்கினதுக்கப்புறமா ஒரு பிடி கொத்தமல்லி தழை, ஒரு பிடி புதினா தழை போட்டு அதுவும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி பழம் நான் ஒரு 3/4 கிலோ எடுத்துக்கிட்டேன். நான் அரிசி வந்து 4 டம்ளர் எடுத்திருக்கேன், அது 1 கிலோ அளவு. அதுக்கு 3/4 கிலோ தக்காளி பழம் எடுத்துக்கிட்டேன். அந்த தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா வணக்கணும். வணங்கினதுக்கப்புறம் அந்த எண்ணெய், தக்காளி பழம், நாம் போட்ட பட்டை லவங்கம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ந்து நல்லா வணங்கி வர்றப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். உப்பு போட்டதுக்கப்புறம் பாருங்கள், வெறும் அரை ஸ்பூன் தான் நான் வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா எங்களுக்கு காரம் அதிகம் பிடிக்காது. அதனால் அப்போ தான் காரம் இல்லாமல் இருந்தால் தான் பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இந்த தக்காளியோட கலரும் மஞ்சத்தூள் கலரும் சேர்ந்தே சாப்பாடு பாருங்கள் பின்னால் எவ்வளோ கலராக வரும்ன்ட்டு. இப்போ நான் போடுறது AVM masala, நாங்கள் தயாரிக்கக்கூடிய பிரியாணி பொடி. ஒரே ஒரு ஸ்பூன் தான் போட்டேன். நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. ஒரு 3/4 ஸ்பூனும் அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூனும் ரெண்டும் சேர்த்து ஒரு ஸ்பூன் தான் வரும். அந்த 3/4 ஸ்பூன் வந்து அது வந்து முழு ஸ்பூனாக எடுக்கல, 3/4 ஸ்பூன் தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன். 1 கிலோ அரிசிக்கு நம்ம பிரியாணி பொடி வந்து ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அதுதான் நம்ம பொடியோட ஸ்பெஷாலிட்டியே. காய் சாப்பாடாட்டும், தக்காளி சாப்பாடு, பிரியாணிக்கு எதுக்கு வேணாலும் இந்த பொடி போடலாம். 1 கிலோ அரிசிக்கு ஒரு ஸ்பூன் பொடி போட்டால் போதும். அரைக்கணும், பாக்கெட் பண்ணணும், வறுக்கணும், இந்த மாதிரி எந்த வேலையுமே நமக்கு கிடையாது. வணக்கணுமா, தண்ணியை ஊற்றணுமா, அரிசி வந்ததும் சாப்பிட்லாம். அப்படி இருக்கும் நம்ம பொடி. அது ஒன்று போட்டால் போதும். இப்போ 4 டம்ளர் அரிசிக்கு நான் 8 டம்ளர் தண்ணி வச்சுட்டேன். தண்ணி வந்து கொதிக்கும் போதே 2 ஸ்பூன் நெய் போட்டுருவேன் நான்.
பாருங்கள், 2 ஸ்பூன் நெய் இதுலேயே போட்டுட்டேன். தண்ணியோடு சேர்த்து அந்த நெய் கொதிக்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அந்த நெய் தண்ணியிலேயே அரிசி வேகும்போது சாப்பாடு நெய் வாசமாக நல்லா மணமாக இருக்கும். சில பேர் இறக்கும்போது போடுவாங்க, நான் இறக்கும்போது போட மாட்டேன். தண்ணி கொதிக்கும் போதே நெய் போட்டுருவேன். இப்போ பாருங்கள், அந்த தண்ணி கொதித்து அந்த மூடி திறக்கும் போதே வாசம், நெய் வாசம் அப்படி வரும். இப்போ அரிசியை போட்டுடலாம். தண்ணி இல்லாமல் நான் ஊற வச்ச 4 டம்ளர் அரிசியும் போட்டு தம் போட்டு இறக்குனோம்னா என் ஸ்டைலில் தக்காளி சாதம் ரெடி. இது செய்கிறதுக்கு எனக்கு ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம எல்லாமே பிரியாணி பொடி வந்து பட்டை லவங்கம் எல்லாம் வறுத்து அதுலேயே அரைச்சி வச்சுருக்கனால எந்த வேலையும் கிடையாது. மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, வரமிளகாத்தூள் அரை ஸ்பூனு, பிரியாணி பொடி ஒரு ஸ்பூனு போட்டோம்னா வணக்கிற நேரம் மட்டும்தான் நமக்கு எடுக்கும், வேறு எந்த டைமும் நமக்கு எடுக்காது.
அவ்வளோதான். வா. என்னடா?
பாருங்கள், தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி காட்டுறேன் பாருங்கள், கலர் எப்படி வந்திருக்கு பாருங்கள்.
இருடா வரேன்.
தக்காளி செலக்ட் பண்ணும்போது மட்டும் நீங்கள் நல்லா கலராகவும் கெட்டியாகவும் எடுத்துக்கணும். கொல கொலன்னு இருக்க தக்காளி வாங்கக்கூடாது, அப்படின்னா அது புளிப்பு அதிகமாக போயிடும். அதனால் கெட்டினா சிகப்பாக இருக்க தக்காளி வாங்கினீங்கனாவே அதுவே நல்ல கலர் கொடுக்கும். பாருங்கள், தக்காளியோட கலரும் மஞ்சத்தூள் கலரும் சேர்ந்து எவ்வளோ சூப்பராக கலர் வந்திருக்கு பாருங்கள். இது காரம் கரெக்டாக இருக்கும். அந்த நெய் வாசனையோட தக்காளி சாதத்துக்கு தயிர் பச்சடி வச்சு இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். தக்காளி சாதம் ரெடி. நீங்களும் எங்கள் பிரியாணி பொடி வேணும்னா நம்ம AVM store சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மசால் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு 30 வகையான மசாலா பொடி சொந்தமாகவே தயாரிக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்த வீடியோவில் ஒரு ஸ்பூன் பிரியாணி பொடி போட்டதோடு வேலை முடிஞ்சிச்சு. அந்த தாளிப்புக்காக தான் 2 லவங்கம், 2 பட்டை, 2 ஏலக்காய் அவ்வளோதான் போட்டிருப்போம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மசாலா வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.